நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, விவிலிய தேடல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளாத தானியேல். அரசனது சிறப்புணவினாலும் அவன் பருகி வந்த திராட்சை ரசத்தினாலும் தம்மை தீட்டுப்படுத்திக் கொள்ளலாகாது என்று தானியேல் தம் உள்ளத்தில் உறுதி செய்து கொண்டார். அவ்வாறே தாம் தீட்டுப்படாதிருக்க அலுவலர் தலைவனிடம் அனுமதி கேட்டார். அலுவலர் தலைவன் தானியேலுக்கு பரிவும் இரக்கமும் காட்டுமாறு கடவுள் அருள் கூர்ந்தார். அலுவலர் தலைவன் தானியேலை நோக்கி, உங்களுக்கு உணவும் பானமும் ஏற்பாடு செய்திருக்கும் அரசனாகிய என் தலைவருக்கு நான் அஞ்சுகிறேன். ஏனெனில் உங்களை ஒத்த வயதினரை விட நீங்கள் களை குன்றியிருப்பதை அரசன் கண்டால் என் தலையே போய்விடும். நீங்கள்தான் அதற்கு காரணமாவீர்கள் என்றான். தானியேல், அனனியா, மிசாவேல், அசரியா ஆகியவர்களுக்கென அலுவலர் தலைவனால் நியமிக்கப்பட்ட மேற்பார்வையாளரிடம் தானியேல் கூறியது, ஐயா, தயை கூர்ந்து 10 நாள் உம் ஊழியர்களாகி எங்களை சோதித்து பாரும். எங்களுக்கு உண்பதற்கு மரக்கறிகளையும் குடிப்பதற்கு தண்ணீரையும் மட்டுமே தாரும். அதற்கு பிறகு எங்களது தோற்றத்தையும் அரசனது சிறப்புணவை உண்ணும் மற்ற இளைஞர்களின் தோற்றத்தையும் ஒப்பிட்டு பாரும். அதன் பின் உமக்கு தோன்றியபடி உம்முடைய பணியாளர்களாகிய எங்களுக்கு செய்தருளும் என்றார்.
அவனும் இக்காரியத்தில் அவர்களுக்கு இணங்கி அவர்களை 10 நாள் சோதித்து பார்த்தான். 10 நாள்கள் ஆயின. அரசனது சிறப்புணவை உண்டு வந்த இளைஞர்கள் அனைவரையும் விட அவர்களது தோற்றம் மிக கலை உள்ளதாயும் உடற்கட்டு மிகச் செழுமை உள்ளதாயும் காணப்பட்டது. ஆதலால் மேற்பார்வையாளன் அவர்கள் உண்ண வேண்டிய சிறப்புணவுக்கும் பருக வேண்டிய திராட்சை ரசத்திற்கும் பதிலாக மரக்கறி உணவையே அவர்களுக்கு கொடுத்து வந்தான். விவிலிய தேடல் திருப்பாடல் 68 பகுதி 5. இறைவனே நமக்கு மீட்பளிப்பவர்.
நீ உறவாடும் நேரமே என் உளமெங்கும் வசந்தமே. நீ எனதாகும் பொழுதில் உன் எண்ணங்கள் என்னை மாற்றுமே. உன்னருள் போதுமே. நீ உறவாடும் நேரமே என் உளமெங்கும் வசந்தமே.
அன்பர்களே, கடந்த வார நமது விவிலிய தேடலில் சீயோன் மலையே ஆண்டவரின் உறைவிடம் என்ற தலைப்பில் 68வது திருப்பாடலில் 11 முதல் 18 வரை உள்ள இறைவார்த்தைகள் குறித்து தியானித்தோம். இவ்வாரம் அதனைத் தொடர்ந்து வரும் 19 முதல் 23 வரை உள்ள இறைவார்த்தைகள் குறித்து தியானிப்போம். இப்போது அவ்வார்த்தைகளை அமைதி நிறைந்த உள்ளமுடன் வாசிப்போம். ஆண்டவர் போற்றி போற்றி, நாளும் நம்மை அவர் தாங்கிக் கொள்கின்றார். இறைவனே நம் மீட்பு, நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள், நம் தலைவராகிய ஆண்டவர்தாம் இறப்பினின்று விடுதலை தர வல்லவர். அவர் தம் எதிரிகளின் தலையை உடைப்பார், தம் தீய வழிகளில் துணிந்து நடப்போரின் மணிமுடியை நொறுக்குவார். என் தலைவர் பாசானிலிருந்து அவர்களை அழைத்து வருவேன், ஆழ்கடலிலிருந்து அழைத்து வருவேன். அப்பொழுது உன் கால்களை இரத்தத்தில் தோய்ப்பாய், உன் நாய்கள் எதிரிகளிடம் தமக்குரிய பங்கைச் சுவைக்கும் என்று சொன்னார். அன்பர்களே, நாம் தியானிக்கும் இந்த 5 இறைவார்த்தைகளும் 3 முக்கிய பகுதிகளை கொண்டுள்ளன. முதலாவதாக, ஆண்டவர் போற்றி போற்றி, நாளும் நம்மை அவர் தாங்கிக் கொள்கின்றார். இறைவனே நம் மீட்பு, நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள், நம் தலைவராகிய ஆண்டவர்தாம் இறப்பினின்று விடுதலை தர வல்லவர் என்கின்றார் தாவீது அரசர். இந்த இறைவார்த்தைகளுக்கு வலு சேர்க்கும் விதமாக இப்போது கதை ஒன்றிற்கு செவிமடுப்போம். கடவுள் நேரடியாக பூமிக்கு வருவதாகச் சொல்லப்படுகிறதே, தன்னுடைய தூதர்களை அனுப்பாமல் ஏன் அவரே நேரடியாக வர வேண்டும் என்று பேரரசர் அக்பர் தன் ஆலோசகரான பீர்பாலை பார்த்து ஒரு முறை கேட்டார். அதற்கு பீர்பால், இதற்கு விடை உடனே கூற முடியாது, சில நாட்கள் கழித்து கூறுகின்றேன் என்று கூறினார்.
சில நாட்களுக்கு பின் ஒரு மாலையில் பீர்பாலுடன் படகு சவாரி செய்ய திட்டமிட்டிருந்தார் அக்பர். படகு துறைக்கு சிறிது காலதாமதமாக வந்த பீர்பால் கையில் ஒரு கனமான துணியில் ஒரு குழந்தையை பொதிந்து எடுத்து வந்திருந்தார். அது என்ன கையில் என அக்பர் கேட்க, பீர்பாலோ, சக்கரவர்த்தி அவர்களே, இது உங்கள் பேரன்தான், நம்மோடு வரவேண்டும் என அடம்பிடித்து அழுதான். அதுதான் அவனை சமாதானப்படுத்தி அழைத்து வர நேரமாகிவிட்டது. ரதத்தில் வரும் வழியில் தூங்கிவிட்டான் என பதிலளித்தார். படகு ஆழமான பகுதியில் சென்றபோது சற்றும் எதிர்பாராத தருணத்தில் அக்பரின் பேரனை பீர்பால் கங்கை நதியில் தூக்கி எறிந்தார். ஆத்திரம் மேலிட அக்பர் உடனே ஆற்றில் குதித்து தனது பேரனை காப்பாற்றினார். ஆனால் அது குழந்தையல்ல, ஒரு குழந்தை பொம்மை. பீர்பாலை பார்த்து, முட்டாளே, ஏன் இக்காரியத்தை செய்தாய் என கோபமாக கேட்டார் அக்பர். அதற்கு பீர்பால், பேரரசே, உங்களை ஒரு கேள்வி கேட்கின்றேன். குழந்தை தண்ணீரில் விழுந்த பொழுது படைத்தளபதியையோ என்னையோ மற்ற வீரர்களையோ நோக்கி குழந்தையை காப்பாற்று என்று ஆணையிடாமல் நீங்கள் குதித்தது ஏன் என்று கேட்டார். அதற்கு அக்பர், குழந்தையை காப்பாற்றுவது என் கடமையா அல்லது ஆணையிட்டுக் கொண்டிருப்பது பெருமையா என பதிலுக்கு கேட்டார். பீர்பால் அமைதியாக கூறினார், சக்கரவர்த்தி அவர்களே, நீங்கள் என்னிடத்தில் பக்தர்களை காக்க கடவுளே வருவது ஏன், தூதர்கள் இல்லையா என்று கேட்டீர்கள். எத்தனை பேர் இருந்தாலும் நீங்களே உங்கள் குழந்தையை காக்க நினைத்தது போல ஆபத்து காலத்தில் இறைவனே முன்வந்து தன் மக்களை காப்பார் என்று பதில் சொன்னார். அன்பர்களே, தாவீது கூறும் மேற்கண்ட இறைவார்த்தைகளில் இறைவன் வழங்கும் மீட்பு என்பது எக்காலத்திற்கும் நிலையானது என்பதையும், அவரது மக்களை அவர் எப்போதும் குறிப்பாக அவர்களின் துன்ப துயரங்களின் போது இடைவிடாது தாங்கிக் கொள்கின்றார் என்பதையும் நமக்கு எடுத்து எம்புகிறது. அடுத்து, நம் தலைவராகிய ஆண்டவர்தாம் இறப்பினின்று விடுதலை தர வல்லவர் என்ற வார்த்தைகள் நமது இறப்பிற்கு பிறகு எல்லாம் வல்ல கடவுள் நமக்கு வழங்கவிருக்கும் நிலைவாழ்வை அர்த்தப்படுத்துகிறது. இன்னும் சிறப்பாகச் சொல்ல வேண்டுமெனில், தீமையிலிருந்து நன்மைக்கும், இருளிலிருந்து ஒளிக்கும், இறப்பிலிருந்து வாழ்விற்கும் நம்மை அழைத்துச் செல்லக்கூடியவர் கடவுள் ஒருவர் மட்டுமே என்பதையும் இந்த வரிகளில் அமைந்துள்ள இறைவார்த்தைகள் நமக்கு புலப்படுத்துகின்றன.
தனிமையில் கூட தனி சுகமே என் தலைவன் உனது உடனிருப்பால். தனிமையில் கூட தனி சுகமே என் தலைவன் உனது உடனிருப்பால். சுமைகள் கூட சுகம் தருமே உன் இமைகள் என்னை அரவணைத்தால். படைப்பினில் ஒளிர்வது உன் சுகமே இது பரமனே உந்தன் அதிசயம்.
இரண்டாவதாக, அவர்தம் எதிரிகளின் தலையை உடைப்பார், தம் தீய வழிகளில் துணிந்து நடப்போரின் மணிமுடியை நொறுக்குவார் என்கின்றார் தாவீது அரசர். இந்த இறைவார்த்தைகள் அவரது எதிரிகளை குறித்து அமைவதாக உள்ளது. இங்கே தலையை உடைப்பார் என்பது ஆணவம், கர்வம், செருக்கு, திமிர் ஆகியவற்றை தங்களது கவசமாக கொண்டுள்ள அவர்களை இல்லாதொழிப்பார் அல்லது அழித்தொழிப்பார் என்று அர்த்தப்படுகிறது. இதுபோன்ற வார்த்தைகளை தாவீது பல்வேறு திருப்பாடல்களிலும் பயன்படுத்தியிருக்கின்றார். எடுத்துக்காட்டாக, ஆண்டவரே எழுந்தருளும், என் கடவுளே என்னை மீட்டருளும், என் எதிரிகள் அனைவரையும் கன்னத்தில் அறையும் என்றும், என் உயிரை குடிக்கத் தேடுவோர் மானக்கேடுற்று இழிவடையட்டும், எனக்கு தீங்கிழைக்க நினைப்போர் புறமுதுகிட்டு ஓடட்டும், ஆண்டவரின் தூதர் அவர்களை துரத்திட அவர்கள் வழி இருளும் சறுக்கலும் ஆகட்டும். ஏனெனில் காரணமின்றி எனக்கு கண்ணி வைத்தனர், காரணமின்றி எனக்கு குழி தோண்டினர். அவர்களுக்கு அழிவு எதிர்பாராமல் வரட்டும், அவர்களுக்கு வைத்த கண்ணியில் அவர்களே சிக்கிக் கொள்ளட்டும், அவர்கள் தோண்டிய குழியில் அவர்களே விழட்டும் என்றும் உரைக்கின்றார் தாவீது அரசர். இந்த இறை வார்த்தைகள் தாவீது எப்படிப்பட்ட சூழலில் வாழ்ந்தார் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மேலும் அவர் கூறும் தம் தீய வழிகளில் துணிந்து நடப்போரின் மணிமுடியை நொறுக்குவார் என்ற வார்த்தைகளில் மணிமுடி என்பது அரசர்கள் தங்களின் தலைகளில் அணிந்து கொள்ளும் மகுடத்தை குறிப்பிடுவதாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஆக அவர்களின் மணிமுடியை நொறுக்குவது என்பது அவர்களை அவர்தம் அரச பதவியிலிருந்து அகற்றுவதை குறிப்பிடுகின்றது. இது சவுல் மன்னரை குறிப்பிடுகின்றதா அல்லது இஸ்ரேல் நாட்டை சுற்றியுள்ள எதிரி மன்னர்களை குறிப்பிடுகின்றதா என்பது தெரியவில்லை. ஆனாலும் தாவீது எதிரிகளின் கரங்களில் சிக்கி தவித்திருக்கிறார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. இறுதியாக, என் தலைவர் பாசானிலிருந்து அவர்களை அழைத்து வருவேன், ஆழ்கடலிலிருந்து அழைத்து வருவேன். அப்பொழுது உன் கால்களை இரத்தத்தில் தோய்ப்பாய், உன் நாய்கள் எதிரிகளிடம் தமக்குரிய பங்கை சுவைக்கும் என்று சொன்னார் என்று கூறுகின்றார் தாவீது. இங்கே பாசான் நாடு என்பது யோர்தானுக்கு அப்பால் இருந்த நாட்டை குறிக்கின்றது. அங்குதான் இஸ்ரேல் மக்கள் சீகோனுடனும் ஓக்குடனும் போர் செய்தார்கள். அங்கிருந்து அவர்கள் அடுத்த முறை கானானுக்கு சென்றனர். எனவே இந்த வெற்றிக்கு பின்பு அவர்களை பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டிற்கு கடவுள் அழைத்துச் சென்றதை குறிக்கும் விதமாகவே இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார் தாவீது. மேலும் ஆழ்கடலிலிருந்து அழைத்து வருவேன் என்ற இறை வார்த்தைகள் எகிப்தில் அடிமைத்தலைகளில் உழன்று வந்த இஸ்ரேல் மக்களை விடுவித்து செங்கடலின் ஆழமான பகுதி வழியாக அழைத்து வந்ததை எடுத்துக்காட்டுகின்றது. அடுத்து, உன் கால்களை இரத்தத்தில் தோய்ப்பாய், உன் நாய்கள் எதிரிகளிடம் தமக்குரிய பங்கை சுவைக்கும் என்று கடவுள் சொன்னதாக உரைக்கின்றார் தாவீது.
இந்த இறைவார்த்தைகள் தங்கள் எதிரிகள் மீது இஸ்ரேல் மக்கள் பெறும் வெற்றியை எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளது. அதாவது தங்கள் எதிரிகள் சிந்தும் இரத்தத்தில் இஸ்ரேல் மக்கள் தங்களின் வெற்றியை நிலைநிறுத்துவார்கள் என்றும் நாம் புரிந்து கொள்ளலாம். அத்துடன் இந்த வார்த்தைகள் இறப்பிலிருந்து நிலைவாழ்வுக்கு கடந்து செல்வதையும் அர்த்தப்படுத்துகிறது. குறிப்பாக இது உலகின் முடிவில் நிகழும் பொது தீர்வையையும் குறிப்பிடுகின்றது. எடுத்துக்காட்டாக, நெருப்பின் மேல் அதிகாரம் கொண்டிருந்த இன்னும் ஒரு வானதூதர் பலிபீடத்திலிருந்து வெளியே வந்தார். அவர் கூர்மையான அரிவாளை வைத்திருந்தவரிடம், உமது கூர்மையான அரிவாளை எடுத்து மண்ணுலகின் திராட்சை குலைகளை அறுத்துச் சேர்த்திடும், ஏனெனில் திராட்சை கனிந்து விட்டது என்று உரத்த குரலில் கூறினார். ஆகவே அந்த வானதூதர் மண்ணுலகின் மீது தம் அரிவாளை வீசி மண்ணுலகின் திராட்சை குலைகளை அறுத்துச் சேர்த்தார். கடவுளின் சீற்றம் என்னும் பெரிய பிழிவு குழியில் அவற்றை போட்டார். நகருக்கு வெளியே இருந்த அந்த பிழிவு குழியில் அவை மிதிக்கப்பட்டன. அந்த பிழிவு குழியிலிருந்து இரத்த வெள்ளம் ஏறத்தாழ 2 மீட்டர் ஆழம் 300 கிலோமீட்டர் தொலைக்கு பாய்ந்தோடியது என்ற இறைவார்த்தைகளில் இதனை காண்கின்றோம். இந்த இறைவார்த்தைகளில் தீயவர்கள் சிந்தும் இரத்தத்தில் தூயவர்கள் தங்களை தோய்த்துக் கொள்வார்கள் என்ற இறையியல் கருத்தும் வெளிப்படுகிறது. மேலும் உன் நாய்கள் எதிரிகளிடம் தமக்குரிய பங்கை சுவைக்கும் என்ற இறைவார்த்தைகள் பொதுவாக போரின் முடிவில் வீழ்ந்த எதிரிகளின் உடல்களை நாய்கள் தின்னும் என்பதை எடுத்துக்காட்டுகின்றன. ஆகவே அன்பு நிறைந்தவர்களே, எந்நாளும் நம்மை தாங்கி நமக்கு மீட்பளிப்பவர் நமது ஆண்டவராம் கடவுள் மட்டுமே என்பதை உணர்ந்து வாழ்ந்திடுவோம். இவ்வருளுக்காக இந்நாளில் இறைவனிடம் மன்றாடுவோம்.
இடர்கள் கூட இனிக்கின்றதே என் இனியவன் என்னில் இயங்குவதால். இடர்கள் கூட இனிக்கின்றதே என் இனியவன் என்னில் இயங்குவதால். தடைகளில் மனம் மகிழ்கின்றதே என் தாயாய் உன் கரம் தேற்றுவதால். நினைவிலும் நீங்காது உன் முகமே, இது நேசமே உந்தன் அதிசயமே. நீ உறவாடும் நேரமே என் உளமெங்கும் வசந்தமே. நீ எனதாகும் பொழுதில் உன் எண்ணங்கள் என்னை மாற்றுமே.
இறைவனே நமக்கு மீட்பளிப்பவர் என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். உலகம் முழுவதும் உள்ள திருப்பீட தூதரகங்களில் பணிபுரியும் திருப்பீட அதிகாரிகளுக்கு பயிற்சி வழங்குவது குறித்த திட்டங்களை புதுப்பித்து சிறு வழிகாட்டல் ஒன்றை வெளியிட்டுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். திருப்பீட தூதர்களுக்கான பாப்பிறை கல்விக் கழகத்தால் கடந்த 300 ஆண்டுகளுக்கு மேலாக இப்பணிக்கென அருள் பணியாளர்களை தேர்ந்தெடுத்து பயிற்சி வழங்கி வரும் நிலையில் இக்கல்விக் கழகத்தின் திட்டத்தில் சில வழிகாட்டுதல்களை புகுத்தியுள்ளார் திருத்தந்தை. திருத்தந்தையின் நெருக்கத்தை உலக தல திரு அவைகளுக்கும் மக்களுக்கும் கொண்டு வரும் திருப்பீட தூதரகங்களின் அதிகாரிகள் நவீன கால சவால்களை எதிர்கொள்ளும் விதமாக புதிய மாற்றங்களை புகுத்துவதாக திருத்தந்தை கூறியுள்ளார். அரசியல் உறவுகளின் அறிவியல் பற்றி எடுத்துரைக்கும் இந்த புதிய வழிகாட்டுதல் அறிக்கை சட்டம், வரலாறு, அரசியல், பொருளாதாரம், அனைத்துலக உறவுகளில் பயன்படுத்தப்படும் மொழிகள் போன்ற துறைகளில் பயிற்சி குறித்தும் எடுத்துரைக்கின்றது. இந்திய அருள் சகோதரி ஒருவர் உட்பட 6 இறையடியார்களின் பெயர்களை புனிதர்பட்ட நிலைகளுக்கான படிகளுக்கென அங்கீகரித்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். புனிதர்பட்ட படிநிலைகளுக்கான திருப்பீடத்துறையின் தலைவர் கர்தினால் மர்ஷெல்லோ செமராரோ அவர்கள் திங்களன்று திருத்தந்தையை சந்தித்து இது குறித்த விவரங்களை சமர்ப்பித்ததைத் தொடர்ந்து 6 இறையடியார்களின் புனிதர்பட்ட நிலைகளுக்கான படிநிலைகளை தொடர அங்கீகாரம் வழங்கினார் திருத்தந்தை பிரான்சிஸ். இந்தியாவின் கேரளாவைச் சார்ந்த இறையடியார் எலிஸ்பா அவர்கள் 1831ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள ஓச்சன்துருத் என்னுமிடத்தில் நிலச்சுவாந்தார் குடும்பத்தில் பிறந்து தன் 16ஆம் வயதிலேயே வத்தாரு வக்காயில் என்பவரை திருமணம் புரிந்து 1851ஆம் ஆண்டு ஒரு மகளை பெற்றபின் அதற்கு அடுத்த ஆண்டே தன் கணவரை இழந்து விதவையானார். ஜெப வாழ்விலும் தனிமை வாழ்விலும் தன் நாட்களை செலவிட்ட இவர் இத்தாலி நாட்டின் காலணிகள் அணியாத கார்மல் சபை அருள்பணி லியோபோல்தோ பெக்காரோ என்பவரின் ஆன்மீக வழிகாட்டுதலின்படி கார்மல் சபையின் காலணி அணியாத பெண்களுக்கான 3ஆம் சபை என்பதை 1862ஆம் ஆண்டு ஆரம்பித்தார். பிரேசில் நாட்டின் சாவோ பவுலோ நகரில் போதைப்பொருள் கடத்துவோருக்கு எதிராக பணியாற்றியதற்காக அவர்களால் 2001ஆம் ஆண்டு கொல்லப்பட்ட இத்தாலிய அருள்பணி நசரேனோ லஞ்சோத்தி அவர்களின் மறைசாட்சிய மரணத்தையும் அருளாளர் பட்ட அறிவிப்புக்கென ஏற்று அங்கீகாரம் வழங்கியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். திருத்தந்தையின் உடல்நிலை, மூச்சு விடுவதிலும் சரளமாக பேசுவதிலும் சிரமம் போன்றவைகளுக்கு வழங்கப்பட்டு வரும் சிகிச்சைகளின் வழி நல்ல முன்னேற்றத்தை திருத்தந்தை கண்டு வருவதாக ஏப்ரல் 15 செவ்வாய்க்கிழமையன்று தெரிவித்தது திருப்பீட தகவல் தொடர்புத்துறை.
ஆக்சிஜன் வழங்குவது மாலை வேளைகளில் மட்டும், அதுவும் அத்தியாவசியமாக தேவைப்படும் நேரங்களில் மட்டும் வழங்கப்படுவதாகவும் தெரிவிக்கும் இவ்வறிக்கை அவருக்கு வழங்கப்பட்டு வந்த பல்வேறு சிகிச்சை முறைகள் தொடர்ந்து இடம்பெறுவதாகவும் திரு அவையின் உயர்மட்ட அதிகாரிகளுடன் அவர் அவ்வப்போது பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதாகவும் அறிவிக்கின்றது. இவ்வாண்டிற்கான சிலுவைப்பாதை வழி நடத்தலை அவரே தயாரித்ததாகவும் அது புனித வெள்ளியன்று நண்பகலில் வெளியிடப்படும் எனவும் இவ்வாண்டு கொலோசியத்தில் இடம்பெறவிருக்கும் சிலுவை பாதையை திருத்தந்தையின் சார்பில் கர்தினால் பல்தசாரே ரெய்னா அவர்கள் வழிநடத்துவார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் சுமி நகரில் 34 பேரின் உயிரிழப்புக்கு காரணமான ரஷ்ய ஏவுகணை தாக்குதல் குறித்து தங்கள் வன்மையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளனர் மத தலைவர்கள். 2 குழந்தைகள் உட்பட 34 பேர் உயிரிழக்கவும் 119 பேர் காயமுறவும் காரணமான ரஷ்யாவின் குருத்து ஞாயிறின் தாக்குதல் குறித்து தன் கண்டனத்தை வெளியிட்ட உக்ரைனிய கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் பேராயர் ஸ்வியாதாஸ்லாவ் ஷேவ்சுக் அவர்கள் வாழ்வின் திருவிழாவை குருத்து ஞாயிறன்று கொண்டாடிக் கொண்டிருக்கும் மக்கள் மீது எதிரிகள் சாவின் விழாவை புகுத்தியுள்ளனர் என்றார். இந்தியாவின் ஒடிஷா மாநிலத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு கிராமத்தில் 2 கத்தோலிக்க குருக்களும் சில பழங்குடி பெண்களும் தாக்கப்பட்டு 3 வாரங்கள் கடந்த பின்னரும் காவல்துறையால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தல திரு அவை தலைவர்கள் தங்கள் கவலையை வெளியிட்டுள்ளனர். கஜபதி மாவட்டத்தின் ஜூபா கிராமத்தில் மார்ச் 22ஆம் தேதி ஒரு பெண் காவல்துறை அதிகாரியின் கீழ் வந்த காவல்துறை குழுவால் அப்பங்கு அருள்பணியாளர் ஜோஷி ஜார்ஜ், உதவி பங்கு அருள்பணியாளர் தயானந்த் நாயக் ஆகியோரும் பங்கு கோவிலை சுத்தம் செய்து கொண்டிருந்த பழங்குடி பெண்கள் சிலரும் காரணமின்றி தாக்கப்பட்டது குறித்து புகார் அளித்துள்ள போதிலும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறினர் தல திரு அவை அதிகாரிகள். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.